உங்களுக்கு என் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 6ஆம் தேதியான இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நீட் இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 6, 2025, திங்கட்கிழமை, பாப்பா ஆவணி மாதம் சுக்ல பக்ஷம் சதுர்த்தசி திதி மதியம் 12 மணி 24 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பௌர்ணமி திதி தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9 மணி 17 நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 4 மணி 1 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 8ஆம் தேதி அதிகாலை 1 மணி 28 நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் விருத்தி யோகம் மதியம் 1 மணி 13 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9 மணி 31 நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் வணிசை கரணம் மதியம் 12 மணி 24 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்டி கரணம் இரவு 10 மணி 53 நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு பவகரணம் தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9 மணி 17 நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 7 மணி 51 நிமிடம் முதல் 9 மணி 19 நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை 10 மணி 47 நிமிடம் முதல் 12 மணி 14 நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் 1 மணி 42 நிமிடம் முதல் 3 மணி 10 நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் 2 முறை வரும். முதலாவது மதியம் 12 மணி 38 நிமிடம் முதல் 1 மணி 25 நிமிடம் வரையிலும், இரண்டாவது மதியம் 2 மணி 58 நிமிடம் முதல் 3 மணி 45 நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜ்ய காலம் மதியம் 2 மணி 58 நிமிடம் முதல் 4 மணி 25 நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4 மணி 48 நிமிடம் முதல் 5 மணி 36 நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11 மணி 51 நிமிடம் முதல் 12 மணி 38 நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு 11 மணி 18 நிமிடம் முதல் 12 மணி 45 நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் கதயோகம் காலை 4 மணி 1 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு மாதங்க யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 24 நிமிடத்திற்கும் சூரியாஸ்தமனம் மாலை 6 மணி 5 நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் மாலை 5 மணி 34 நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமனம் அக்டோபர் 7ஆம் தேதி காலை 6 மணி 16 நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் மீனராசியில் சஞ்சரிப்பார். அயனம் தட்சிணாயனம் பருவம் சரத் பருவம், த்ரிக் பருவம். சரத். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 2. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 6, 2025 திங்கட்கிழமை. இந்த தருணத்தில் நீங்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தையும் உங்கள் இடத்தையும் புரிந்து கொள்ள முயல்கிறீர்கள். சில நேரங்களில் அந்த தேடல் உங்களை உலகத்திலிருந்து தள்ளி வைத்தது போல தோன்றலாம். ஆனால் இதுவே உங்கள் கனவுகள், எண்ணங்கள் மற்றும் உள்ளுணர்வுகள் வெளிச்சமாய் பிரகாசிக்கும் நேரம். அவை உங்களை ஒரு புதிய பாதைக்கு வழிநடத்தும். உங்கள் உடல் மற்றும் மனநிலைக்கு பேணல் கொடுக்குவது இப்போது மிகவும் முக்கியம். ஏனெனில் அமைதியும் ஆரோக்கியமும் தான் உங்கள் அடுத்த முன்னேற்றத்தின் அடிப்படை. வீட்டில் அமைதியாக செலவிடும் சில நிமிடங்கள் உங்களுக்கு புத்துணர்ச்சியையும் புதிய ஆற்றலையும் தரும். இதே சமயம் புதிய வீடு வாங்குவது, முக்கியமான முதலீடு செய்வது போன்ற தீர்மானங்களுக்கான சாதகமான காலம் இது. உங்கள் பெற்றோர்கள் அல்லது மூத்த உறவினர்கள் ஆதரவாக நின்று உங்களை ஊக்கப்படுத்துவார்கள். சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சியை கண்டுபிடியுங்கள். உங்கள் பொழுதுபோக்குகள், சுவாரஸ்யமான உரையாடல்கள் அல்லது சிரிப்பூட்டும் தருணங்கள், இவைகளில் தான் உண்மையான ஆனந்தம் மறைந்துள்ளது. இன்று சமூக தொடர்புகளுக்கும் சிறிய வேலைகளுக்கும் சிறந்த நாள். நண்பர்களை சந்திப்பது, செய்திகள் பகிர்வது அல்லது ஒருவரை மகிழ்விப்பது போன்ற செயல்கள் உங்களுக்கு மனநிறைவை தரும். இன்றைய நாள் பகிர்வதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் வாழ்வின் ஒவ்வொரு சிறு அனுபவத்திலும் அழகை காண்பதற்கும் அழைப்பு விடுகிறது. இன்றுக்கு உங்கள் வாழ்க்கையில் உறவுகளும் உரையாடல்களும் முக்கிய பங்கு வகிக்கும் நாள். உங்கள் பேச்சின் தெளிவு, நேர்மையான அணுகுமுறை மற்றும் புரிதலான சொற்கள் சுற்றியுள்ளவர்களை இயல்பாகவே ஈர்க்கும். தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் செயல்படும் உங்கள் நெறி சூழ்நிலையை ஒளியிற வைத்து உங்களுக்கு மரியாதையும் பாராட்டுகளையும் பெற்றுத்தரும். இந்நேரம் உங்கள் அறிவும் அனுபவமும் மற்றவர்களுடன் எவ்வாறு ஒப்பிடப்படுகின்றன என்பதை புரிந்து கொள்ளும் வாய்ப்பாக இருக்கும். இதன் மூலம் உங்கள் முடிவெடுக்கும் திறனும் பார்வையும் மேலும் தெளிவடையும். பண விஷயங்களில் நிலைமை சுமாராக சீராக இருக்கும். கூடவே குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உதவி உங்களுக்கு நிதி நிம்மதியை அளிக்கப்படும். ஆனால் சில எதிர்பாராத பொறுப்புகள் உங்கள் தினசரி ரீதியை சற்று மாற்றக்கூடும். ஆனால் அமைதியாக இருந்து சமநிலையை பேணிச் செயல்பட்டால் அனைத்தும் சரியாகும். காதல் வாழ்க்கையில் நேர்மறையான முன்னேற்றம் காணப்படும். ஆனால் வேலை சுமை மற்றும் போட்டி சோர்வை ஏற்படுத்தக்கூடும். மொத்தத்தில் இன்றுக்கு உறவுகள், நம்பிக்கை மற்றும் சமநிலையுடன் செயல்படும் திறன் ஒன்றிணையும் ஒரு அழகான நாளாக இருக்கும். இன்றைய நாள் ஒய்து உங்கள் செய்தி தொழில் முறையில் சிறிய சோதனையாக அமையலாம். பசி சில பணிகளில் எதிர்பாராத தடை அல்லது தாமதம் மன அழுத்தத்தை உருவாக்கி நேரத்தை வீணாக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பும் ஆதரவும் இன்று உங்களுக்கு உண்மையான நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரும். இதனால் நீங்கள் அவரின் உற்பாதை உங்கள் அதிர்ஷ்டம் என உணர்வீர்கள். வேலைப்பளு எவ்வளவு இருந்தாலும் குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் திறந்த மனதுடன் பகிர்ந்தால் உறவுகள் மேலும் வலுவடையும்.
இது உங்களின் பலவீனங்களை உணர்ந்து அவற்றை மேம்படுத்துவதற்கான சிறந்த நேரம். திட்டமிட்ட முறையில் செயல்பட்டால் தொழில்முறை இலக்குகள் எளிதில் நிறைவேறும். உங்கள் துணையின் சிறிய குறைகளை பெரிதாக காணாமல் மன்னித்து அவர்களுக்கு புதிய வாய்ப்பை அளியுங்கள். இதனால் உறவுகள் இன்னும் உறுதியடையும். உடல் நலம் தொடர்பான சில சிரமங்கள் மருத்துவரின் சரியான ஆலோசனையால் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மேலும் குழந்தைகள் குறித்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்பட்டு மன அமைதி நிலையும். மொத்தத்தில் இன்று சவால்களும் சந்தோஷங்களும் இணைந்த ஒரு நாள். அதில் உங்கள் பொறுமையும் புரிதலும் வெற்றியின் திறவுகோலாக இருக்கும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில்முறை முயற்சிகளிலும் சமநிலையை பேண முடியும் ஒரு சிறப்பான நாள். உங்கள் ஒருமைப்பாடு மற்றும் தீவிரமான கவனம் இலக்குகளை எளிதில் அடைய உதவும். அரசியல், சமூக அல்லது பொதுநல துறைகளில் செயல்படுவோருக்கு புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். மேலும் உங்கள் திறமை மற்றும் நம்பிக்கையான அணுகுமுறை வெற்றிக்கு கதவாகும். காதல் வாழ்க்கையில் புரிதலும் அன்பும் மேலோங்கும். எனவே மனதில் உள்ள முக்கியமான எண்ணங்களை உங்கள் துணையுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது உறவுகளை மேலும் ஆழமாக இணைக்கும். மூத்தவர்கள் அல்லது அனுபவம் வாய்ந்தவர்களின் அறிவுரைகள் இன்று உங்களுக்கு புதிய பார்வையையும் தீர்வுகளையும் வழங்கும். சில தருணங்களில் வாத பிரசங்கங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அமைதியாகவும் சிந்தனையுடனும் செயல்பட்டால் அனைத்தும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரம் செலவிடுவது மன அழுத்தத்தை குறைத்து புத்துணர்ச்சி தரும். கூடவே ஒரு பழைய நண்பரை சந்திப்பது இனிய நினைவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கும். ஆனால் உங்கள் அல்லது உங்கள் துணையின் குடும்பத்தில் சிறிய நிலைத்தன்மையின்மை காணப்படலாம். எனவே பொறுமையுடனும் கருணையுடனும் நடந்து கொள்ளுவது இன்றைய முக்கிய பாடமாகும். இன்றுக்கு உங்கள் உடல் நலனில் சிறிது கவனம் செலுத்த வேண்டிய நாள். சிறிய சோர்வோ அல்லது வலியோ இருந்தால் அதை அலட்சியம் செய்யாமல் உடனே சிகிச்சை பெறுவது நல்லது. மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் அதை தனியாக சுமக்காமல் உங்களுக்கு நெருக்கமான ஒருவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். திறந்த மன உரையாடல் பல நேரங்களில் மருந்தை விட சிறந்த நிவாரணமாக இருக்கும். இன்று எந்தவிதமான தவறான முடிவுகளையும் போதை பழக்கம் அல்லது தப்பான நடத்தை போன்றவற்றையும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அவை பிரச்சனைகளை மேலும் சிக்கலாக்கும். இயற்கையோடு இணைந்து சில நேரம் செலவிடுவது உங்கள் மனதை தெளிவாக்கி உள்ளார்ந்த அமைதியையும் புதிய ஆன்மீக பார்வையையும் ஸ்வம்ப தரும். வீடு அல்லது உறவினர்களின் வீட்டில் உதவியாக செயல்படுவது உறவுகளின் உறுதியை மேலும் ஆழப்படுத்தும். உங்கள் அன்புக்குரியவரிடம் கவனம் செலுத்துங்கள். அவரின் புன்னகை, உரையாடல் அல்லது சிறிய பாராட்டு கூட உறவை இனிமையாக்கும். முதல் காதல் போல ஒரு புதிய அனுபவம் உங்கள் இதயத்தில் சுகமான அதிர்வை ஏற்படுத்தலாம். அதில் ஒரு பச்சைத்தன்மையும் சாகசமும் கலந்திருக்கும். மொத்தத்தில் இன்று உங்கள் பல்திறமைகளை வெளிப்படுத்தும் நாள். உற்சாகத்துடனும் புத்திசாலித்தனத்துடனும் செயல்பட்டால் ஒவ்வொரு தருணமும் அர்த்தமிக்கதாக மாறும். இன்று நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்க இது சரியான நேரம். அவற்றை விரைவாக செய்து முடித்தால் உங்கள் மனம் தெளிவாகவும் எண்ணங்கள் ஒழுங்காகவும் இருக்கும்.
காதல் வாழ்க்கையில் இன்று கனவுகளும் கற்பனைகளும் கலந்த ஒரு இனிய சூழ்நிலை உருவாகும். உணர்வுகள் ஆழமாக கிளர்ந்து இதயம் முதன் முதலாக காதலில் விழுந்தது போல துடிக்கும். தொழில்முறை வாழ்க்கையில் இது முன்னேற்றத்திற்கான நேரம். உங்கள் கல்வி, திறன் வளர்ச்சி மற்றும் புதிய இலக்குகளை நோக்கி முன்னேறுவதில் சிறந்த ஆதரவு கிடைக்கும். உடல் நலனை புறக்கணிக்காதீர்கள். சிறிய குறைபாடுகளையும் கவனிக்காமல் விடாதீர்கள். மருத்துவரின் ஆலோசனை அல்லது சிகிச்சை தேவைப்பட்டால் தாமதிக்காமல் பெறுங்கள். இதேபோல் அன்புக்குரியவர்களின் ஆரோக்கியத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். மனதையும் இதயத்தையும் திறந்து வைத்து புதிய எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் வாழ்க்கையை மேம்படுத்தும் வழிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவை உங்களை ஒரு புதிய திசையில் வழிநடத்தும். எந்த ஒரு ஆபத்தான முதலீட்டிலும் அல்லது சந்தேகமான ஒப்பந்தத்திலும் ஈடுபடுவதை தவிர்க்கவும். ஏனெனில் இன்று பாதுகாப்பாக நடப்பதே வெற்றிக்கான சிறந்த முடிவு. இன்று நீங்கள் சமூக பணிகளிலும் தானபர திட்டங்களிலும் ஈடுபட சிறந்த நாள். ஏனெனில் இத்தகைய செயல்கள் உங்கள் மனப்பார்வையை விரிவுபடுத்தி உலகத்தை புதிய கோணத்தில் காண உதவும். தொழில் முறையில் உங்கள் திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. பல பணிகளை ஒரே நேரத்தில் கையாளும் உங்கள் திறன் சிறந்த பலனை அளித்து வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகளை திறக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் திறந்த உரையாடல்கள் நடப்பது அவர்களின் எண்ணங்களையும் பணியின் முறையையும் புரிந்து கொள்ள உதவி செய்து குழு ஒருங்கிணைப்பை மேம்படுத்தும். எனினும் நாளின் பரபரப்பால் சோர்வும் மன அழுத்தமும் ஏற்படலாம். ஆனால் இதுவும் தற்காலிகம். அனுபவம் உங்கள் தீர்மான திறனை மேலும் தெளிவாக்கும். இன்று உங்கள் அட்டவணை நெருக்கடியானதாக இருக்கும். எனவே ஆற்றலை சிதறடிக்காமல் முக்கிய பணிகளில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் தொடர்பு திறனை பயன்படுத்தி உங்கள் சிந்தனைகளையும் திறமைகளையும் வெளிப்படுத்துங்கள். அவை உங்களை முன்னிலையில் நிறுத்தும். வணிக ரீதியாக உங்கள் திட்டமிடும் திறன் மற்றும் குழுவுடன் இணைந்த செயல்பாடு வேலையின் வேகத்தை உயர்த்தும். குறிப்பாக சில்லறை மற்றும் விற்பனை துறைகளில் இன்று லாபகரமான முடிவுகள் கிடைக்கும். இன்றைக்கு பெண்களுக்கு வீட்டுப்பணி மற்றும் வியாபார தொழில்முறை கடமைகள் இடையே சமநிலையை நாம் பேணுவது சற்று சவாலாக இருக்கலாம். அதே நேரத்தில் அலுவலக சூழல் ஒழுங்குமையாகவும் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதுதான் வேலைகளை வைந்து எளிதாக்கும். உடல் நலத்தை பற்றி கவனம் கொள்வது அவசியம். குறிப்பாக நரம்புகளில் ஏற்பட்ட இழுத்தல், வீக்கம் அல்லது சிறிய வலிகள் அச்சுறுத்தக்கூடும். எனவே தேவையான சந்தர்ப்பங்களில் மருத்துவரின் ஆலோசனையை தொடர்பு கொள்வது நல்லது. தினசரி முறையில் சிறிய ஓய்வுகள், எளிய உடற்பயிற்சி மற்றும் கவனமுடைய உணவு பழக்கங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நிலைநாட்ட உதவும். இதனால் வீட்டிலும் அலுவலகத்திலும் சமநிலை பெறுவது சுலபமாகும். இன்று 6 அக்டோபர் 2025 திங்கட்கிழமை சந்திரன் மீன ராசியில இருப்பதாலும் சதுர்த்தசி பௌர்ணமி சந்திப்பு காலத்தாலும் உணர்ச்சிபூர்வமான ஆன்மீக மற்றும் செயல் சார்ந்த ஆற்றலால் நிரம்பியுள்ளது. திங்கட்கிழமை சிவனுக்கு உகந்த நாள். எனவே மனம், எண்ணம் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். இன்று செய்ய வேண்டிய 4 செயல்கள் உள்ளன. மேலும் தவிர்க்க வேண்டிய 4 செயல்களும் உள்ளன.
இன்று செய்ய வேண்டிய 4 செயல்கள். 1. சிவ பூஜை மற்றும் தியானம். திங்கட்கிழமையின் அதிபதி சிவபெருமானே. இன்று சிவலிங்கத்திற்கு பால் அல்லது நீரால் அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாய் என்று உச்சரிப்பது மன அமைதியையும் நிதி நிலைத்தன்மையையும் தரும். செயல்களை தூய்மைப்படுத்தவும் எதிர்மறை ஆற்றலிலிருந்து விடுபடவும் இந்த நாள் சிறந்தது. இரண்டாவது, நிதி திட்டங்களை பாசம் மதிப்பாய்வு செய்தல். விருத்தி யோகத்திற்கு பிறகு துருவ யோகம் உருவாகிறது. இது நீண்ட கால திட்டங்களுக்கு நிலைத்தன்மையை வழங்குகிறது. இன்று உங்கள் செலவுகள், சேமிப்பு மற்றும் முதலீடுகளை மதிப்பாய்வு செய்வது நன்மை பயக்குமா. இன்று திட்டமிடப்படும் பணிகள் வரும் காலத்தில் நிலையான பலனை தரும். மூன்றாம், நீர் மற்றும் அன்னதானம். சதுர்த்தசி திதியில் தானம் செய்வதற்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. ஏழைகள் அல்லது தேவையுள்ளவர்களுக்கு உணவு வழங்குவது புண்ணியத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் பண வரவில் உள்ள தடைகளையும் நீக்குகிறது. நான்காவது, குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல். சந்திரன் மீன ராசியில் இருப்பதால் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு ஆழமாக இருக்கும். குடும்பம் அல்லது பெற்றோருடன் நேரத்தை செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்துகிறது. மேலும் இது உங்கள் வாழ்க்கையில் மன சமநிலையையும் நேர்மறையையும் கொண்டு வருகிறது. இன்று செய்யக்கூடாத 4 செயல்கள். 1. ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். இன்று ராகு காலம் காலை 7:51 முதல் 9:19 வரை உள்ளது. இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி, வணிகம் அல்லது பயணம் தொடர்பான பணிகளையும் தொடங்குவதை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு காலத்தில் குழப்பம் மற்றும் இழப்புக்கான வாய்ப்பு உள்ளது. இரண்டாவது, கோபம் அல்லது முடிவெடுப்பதில் அவசரம் வேண்டாம். திங்கட்கிழமை அமைதியான மனதுடன் இருக்க வேண்டிய நாள். இன்று மீன ராசியில் உள்ள சந்திரன் உணர்திறனை அதிகரிக்கிறது. இதனால் உணர்ச்சி பூர்வமான எதிர்வினைகள் தீவிரமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் கோபம் அல்லது ஆத்திரத்தில் எடுக்கப்பட்ட முடிவு பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகள் அல்லது பகட்டுகளை தவிர்க்கவும். பௌர்ணமியின் தாக்கத்தால் மக்கள் பெரும்பாலும் உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்கிறார்கள். இன்றைய நாள் சுபமாக இருந்தாலும் வீண் செலவுகள் உங்கள் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தை சீர்குலைக்கக்கூடும். சிந்தித்து பணத்தை பயன்படுத்துங்கள். நான்காவது, மற்றவர்களை தூற்றுவதையோ அல்லது குறை கூறுவதையோ செய்யாதீர்கள். திங்கட்கிழமையன்று மற்றவர்களை விமர்சிப்பது அல்லது அவமதிப்பது சிவனின் அருளை குறைக்கும். மாறாக உங்கள் செயல்களையும் பேச்சையும் கட்டுப்படுத்துவது இன்றைக்கு மிகவும் நன்மை பயக்கும். இன்று 6 அக்டோபர் 2025 திங்கட்கிழமை பொருளாதார கண்ணோட்டத்திலே பல முக்கிய சமிக்ஞைகளை கொண்டு வந்துள்ளது. சந்திரன் மீன ராசியில் சஞ்சரிப்பதாலும் விருத்தி யோகத்திற்கு பிறகு துருவ யோகம் உருவாகுவதாலும் இன்றைய நாள் நிதி நிலைத்தன்மை மற்றும் திட்டங்களுக்கு குறிப்பாக சாதகமாக உள்ளது. முதலீடு, சேமிப்பு அல்லது வணிக முடிவுகள் தொடர்பான எந்த ஒரு வேலையையும் செய்ய விரும்புவோர் இன்று கவனமாக முன்னேற வேண்டும். ஏனெனில் காலை நேரம் சிறிது நிலையற்ற தன்மையை கொண்டு வரக்கூடும். ஆனால் மதியத்திற்கு பிறகு நிலைமைகள் சமநிலையாகும். திங்கட்கிழமையாக இருப்பதால் இந்த நாள் நிலைத்தன்மை, ஒழுக்கம் மற்றும் திட்டமிட்ட செயல்களுக்கு ஏற்றது. எனவே பணம் தொடர்பான முடிவுகளை அவசரமாக எடுக்காமல் சிந்தித்து செயல்படுங்கள். சதுர்த்தசி மற்றும் பௌர்ணமி சந்திப்பு காலம் காரணமாக உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள் அல்லது தேவையற்ற பொழுதுபோக்குகளில் பணம் செலவழிக்கும் போக்கு அதிகரிக்கக்கூடும். அதை கட்டுப்படுத்துவது அவசியம். முதலீட்டிற்கு ரியல் எஸ்டேட், தங்கம் அல்லது நீண்ட கால திட்டங்கள் லாபகரமாக இருக்கலாம். ஆனால் பங்குச் சந்தையில் பெரிய அபாயங்களை எடுப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு காலத்தில் காலை 7:51 முதல் 9:19 வரை எடுக்கப்பட்ட முடிவு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து வரவேண்டிய பணம் அல்லது நிலுவைத் தொகையை வசூலிக்க முயற்சி செய்யுங்கள். இன்று வெற்றி பெற வாய்ப்புள்ளது. சம்பளம் வாங்குபவர்களுக்கு இந்த நாள் மன அமைதி மற்றும் எதிர்கால நிதி திட்டமிடலுக்கு உகந்தது. குறிப்பாக அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:51 முதல் மதியம் 12:38 வரை செய்யப்படும் நிதி தீர்மானம் மிகவும் பலனளிக்கும். மாலை நேரம் சந்திர உதயத்திற்கு பிறகு பண வரவு அல்லது ஏதேனும் ஒரு நல்ல செய்தியை குறிக்கிறது. எனவே நம்பிக்கையுடன் இருங்கள் மற்றும் எந்த ஒரு தற்காலிக தடையையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். சுருக்கமாக, இன்றைய நாள் நிதி மேம்பாடு, நிலைத்தன்மை மற்றும் திட்டமிட்ட சேமிப்பு ஆகியவற்றின் திசையில் நேர்மறை ஆற்றலை வழங்குகிறது. ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும் தொடங்காதீர்கள் மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகளிலிருந்து விலகியிருங்கள்.